நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு ஆறு மணி ஷோ, ஆறு மணி ஷோவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துரும். அதுலேருந்து உங்களுக்கு வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் நேற்று வந்து கொடுக்க முடியல, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. சிவன் ராத்திரி வேலையாக போயிருந்தோம், அதனால் கொடுக்க முடியல. கண்டிப்பாக நீ தொடர்ந்து கொண்டு போய் கொடுப்போம், சரிங்களா? அதே மாதிரி இந்த மூணு ட்ராவுக்குமே சேர்ந்த மாதிரியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ பெண்டிங் நம்பர் இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான நம்பரும் ஆட முடியாது, சரிங்களா? அதனால் சொல்ல அந்த மூணு ஷோவுக்குமே, அதாவது ஆறு மணிக்கு, எட்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, இந்த மூணு ஷோவுமே, ஒரு மணிக்கு, ஆறு மணிக்கு, எட்டு மணிக்கு, இந்த மூணு ஷோவுமே அதிகமாக பெண்டிங் நிற்கக்கூடிய நம்பர் என்னங்கிறது நம்ம பார்ப்போம். ஏன்னா இது இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டமாக என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும், போட முடியும், சரிங்களா? அதுக்காக தான் அது கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி இல்லையா? இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கி என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஏ போர்டு. ஏ போர்டு வந்து உங்களுக்கு ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, சி போர்ட்லேயும் உங்களுக்கு ஒன்பது தான். அதே மாதிரி ரெண்டு மூணா ரெண்டாம் நம்பர் அப்படி தான். மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஐம்பது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஆறு தான். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் அதே சேம் தான். ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பத்து. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் பதினொன்று. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, சி போர்டில் வந்து பதி பதினாறு, ஓகேங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ தான், சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இந்த நம்பர் கொண்டு வரோம். இதில் என்னாச்சும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எனக்கு தெரியல. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏ போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர்னால் என்னங்க? அஞ்சாம் நம்பர் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஏ போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் வருது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு அடிக்க நம்பர் ஒரு அதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே நம்பர் கொடுப்போம், கொடுக்க மாட்டோம் பார்த்தீங்களா நம்ம கொஞ்சம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு எண்பத்தி ஏழு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு, ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? நேற்று நைட்டு நம்ம சரியாக தூங்கலை இல்லை சிவன் ராத்திரிக்கு, அதனால் சரிங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆறாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங் அப்படி தான் வருது. ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் என்னோட கணக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். நமக்கு வந்து ஆறு ஒரு மணிக்கு அடிக்கப்பட்டது வந்து அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் நமக்கு என்ன கணக்கு வருதுன்னா, மேல் அடிக்கப்பட்ட ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வந்திருக்கும் போது ஆறாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் வரணும். ஒரு நம்பர் தள்ளி ஒரு நம்பர் தள்ளி தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி வரக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஆறு மணி சோலை. சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லைன்னா இன்னொரு நம்பர் தள்ளி நாலாம் நம்பர், அவ்வளோதான். இது ரெண்டு நம்பருக்குள்ள தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கிது ஆறு மணி ஷோ. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்தால் ஒரு நம்பர் தள்ளி அஞ்சு வரணும், இல்லை அதை அதை விட இன்னொரு நம்பர் தள்ளி ஆறு வரணும், நாலு வரணும், அவ்வளோதான். சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கீழே கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு, மேலே இல்லை, கீழே இறங்கும், கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதனால தான் நம்ம திரும்ப என்ன சொல்கிறோன்னா அது மாதிரி கொடுக்குறோன்னா இறங்கு வரிசையில் தான் நிற்கிது, தெரியுது உங்களுக்கு. அதனால சொன்னேன் ஏறு வரிசையில் இல்லை, இறங்கு வரிசையில் நிற்கிது. அது மாதிரி தான் நாம் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் நமக்கும் நாளைக்கு இறங்கு வரிசை பிரகாரமே ஆடுறதுக்கு வாய்ப்புள்ள இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கு வரிசையில் நிற்கிது. அதே மாதிரி இறங்கு வரிசையிலே வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது வந்து நமக்கு சி போர்டை பார்த்தீங்கன்னா அது ஏறு வரிசையில் நிற்கிது. பார்க்கலாம் அதுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி எனக்கு இறங்கு வரிசையில் நின்னாங்கன்னா திரும்ப ஒன்றாம் நம்பரே கொண்டு வந்து சி போர்டில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த இறங்கு வரிசையில் நிற்கிறது இப்போ நம்பர் அதுதான் நிற்கிது. சரிங்களா? அப்படி வரும்போது நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, ஒன்றாம் நம்பர் வரலாங்க, இறங்கு வரிசையிலே வரணுங்களா, இறங்கு வரிசையிலே தான் வரணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ ஏறு வரிசைக்கான வாய்ப்புங்கிறது இங்கே இருக்குது. அப்போ நம்ம ஏறு வரிசை வந்துச்சுன்னா ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். புரியுதுங்களா? அதனால தான் நம்ம reverse and forward reverse and ஃபார்வர்டுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். உங்களுக்கு ரிவர்ஸ் அடிக்கிறாங்களா ஃபார்வர்டு அடிக்கிறாங்களா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. உங்களுக்கு தெரியும், ஒரு நம்பர் அடிக்கும் போது மேலே இருக்கிற நம்பருக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கும் ரிவர்ஸில் போகுதா ஃபார்வர்டில் போகுதா அது ஈஸியாக கணிச்சிடலாம். ஒன்றுமே பெரிய பெரிய மேட்டர்லாம் கிடையாது. நீங்கள் நம்பரை பார்த்தாலே தெரிஞ்ச போது ரிவர்ஸில் போதா ஃபார்வர்டில் போதான்னு. சரிங்களா? அதை மெத்தடை தான் நாமளும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், இப்போ ஒன்பதாம் நம்பர் வந்து பெரிய நம்பர், இது வந்து மே மேலே ஒரு சின்ன நம்பர் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக அப்படி மேட்ச் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அதே மெத்தேடு தான் நம்ம ஒன்றாம் நம்பர், அவ்வளோதான். சரிங்களா? ஒன் ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கு வரிசை தான். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு பெரிய பெருசு. ஒன்பதாம் நம்பரை விட பெரிய நம்பர் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்போ அது இறங்கு வரிசை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படியா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள். என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான் வருது. சரிங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஷோ தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, நமக்கு மூணு ஷோ இருக்குது. மூணு ஷோவில் நமக்கு என்ன பண்ண போகிறோம்னா இப்போ ஒரு ஷோ கொடுத்துட்டோம். இப்போ வந்து நமக்கு இதில் என்ன மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துருவோம். ஆல் போர்டில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் தான் நாம கொடுப்போம். அந்த வகையில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதான் அரங்க இறங்கு வரிசையில் வந்துச்சுன்னா நாலு சரிங்களா? அதே மெத்தடு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஆட்டம்ங்கிறது ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. ஏழு ஆறு. சரிங்களா? நாலு பதினேழு இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துருங்க. வேறு எந்த நம்பரும் வராதுங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? இதுதான் எனக்கு மேட்ச் ஆகுது. ஒன்று நாலு ஒன்று ஏழு ஆறு இதுக்குள்ளேயே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ பொறுத்த வரைக்கும் எட்டு மணிக்கு ஐம்பத்தி அஞ்சு ஏழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட்டு வந்து எண்பத்தி ஏழு நூற்றி அறுபது. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இந்த நம்பரை வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அடுத்த நம்பர் அடுத்ததுன்னா நமக்கு எட்டு மணிக்கு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு மணி ஷோவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு இது ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் எங்கெங்கே வருது அப்படின்னு கேட்டால் ஒன்றுக்கு மூணு. ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி நேற்று ஆடப்பட்ட நம்பர். அந்த ஒன்றுக்கு ஆறுங்கிறது ஒன்றுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் பெஸ்ட்டாக வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஒன்றுக்கு அஞ்சு ஒன்றுக்கு மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறுக்கு என்ன வரணுங்க? ஆறாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து விழுகக்கூடிய நம்பர் நமக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு எப்பயுமே பெனிஃபிட்டு. சரிங்களா? ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி எதுவும் நீங்கள் நம்பர் வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறது, விழுகிறதுக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர். ஏன்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆமாம், இப்போ வந்து நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா நாலு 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 ஆறுன்னு இறங்கிருச்சு. சரிங்களா? ஏறிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஏறினா மறுபடியும் ஒன்று மேலே ஏறணும், ஏழாம் நம்பரை நோக்கி மேலே ஏறணும். அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதுவும் பி போர்டில் பிசியில் ஏபியில் கொடுக்குறோம். சாரி ஏபியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற மாதிரி தான் நமக்கு கணக்கு காமிக்குது. அதே மாதிரி மறக்காமல் சி போர்டு நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கும். சரிங்களா? அது எப்பயுமே அடிக்கக்கூடிய நம்பர் தான். நான் ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர். அந்த மாதிரி ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு பேஸ்ட்டாக வந்து இன்னும் ஒரு சில நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் வருது பெண்டிங். அதே வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஐம்பது. சரிங்களா? ஐம்பது நாளாக நமக்கு எதுங்க வராமல் நிற்கிது, ஏ போர்டில் நிற்கிது. சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஆறு நாள் நிற்கிது. பி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் எங்கே நிற்கிது? ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு ஒன்பது நாள் நிற்கிது, ஒன்பது நாள் நிற்கிது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஒரு ஆறு நாள் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா நாலு நம்பர் எட்டு நாளாகவும் ஒன்றாம் நம்பர் ஏற்கனவே ரெண்டு நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி தான் மேலேயும் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள், ஆறு நாளாக கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு நாளாக இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது?
பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு பெண்டிங் நம்பரெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் என்ன தாங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்ஃபார்மாக வருது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.